வணக்கம். இப்போ எதை பற்றி பேச போகிறோன்னா, trichy velusamy வந்து இந்த kamarajar கான்ட்ரவர்சி சம்மந்தமாக நிறைய யூடியூப்களுக்கு போயிட்டு பேட்டி கொடுக்குறாரு. அதில் நம்ம வந்து சில பாயிண்ட்ஸ் வந்து கிளாரிஃபை பண்ணோம். அதாவது இவர் வந்து அந்த பேட்டிகளில் இவருடைய அந்த கருத்துக்கள் வெளிப்படும் விதத்தை பார்த்தோம்னா, ஒரு கருத்தியல் சார்ந்தோ கொள்கை சார்ந்தோ ஒரு பொதுவெளியில் ஒரு விமர்சன கண்ணோட்டத்தோட அந்த பிரச்சனையை இவர் அணுகிறார் அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. நம்ம அதை நம்ப முடியாது. அந்த மாதிரி ஒரு விமர்சன கண்ணோட்டத்தோட இவர் அணுகிற மாதிரி தெரியல. trichy siva மேலே இவருக்கு ஏதோ பர்சனல் ஒரு வெஞ்சன்ஸ் இருக்குது, இல்லை ஒரு பர்சனல் அஜெண்டா இருக்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஏன்னா trichy siva பேசினதை பார்த்தா அதில் வந்து எந்த தவறும் கிடையாது. அவருடைய ஃபுல் டெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவங்க தலைவருக்கும் கலைஞருக்கும் காமராஜருக்கும் உள்ள ஒரு அரசியல் உறவை பற்றி தான் பேசுகிறாரு. அந்த டைமில் நடந்த அரசியல் நிகழ்வுகளில் ஒரு சில நிகழ்வுகளை எடுத்து வச்சு அவர் பேசுகிறாரு. அவர் பேசினதை வந்து கொரோபரேட் பண்ணுற மாதிரி கலைஞருமே வந்து பின்னால் 2016லையும் பேசியிருக்காரு, ஒரு மேடை பேச்சுலையும் இருக்குது. கோபண்ணா பேசியிருக்கிறாரு, அதேமாதிரி தமிழருவி மணியனும் பேசியிருக்காங்க. ஸோ இவங்க பேசுறதுலேருந்து பார்க்கும்போது திருச்சி சிவாவினுடைய அந்த பேச்சுக்கு வந்து ஒரு நம்பகத்தன்மை இருக்குதுங்கிறத நம்ம நம்பணும். ஏன்னா அதுதான் உண்மை. அப்போ அதெல்லாமே அதை அந்த மாதிரியான ஒரு தொனியில் அதை கவுண்டர் பண்ணுறதை விட்டுட்டு பர்சனலாக இவருக்கும் அவருக்கும் ஏதோ இவரும் திருச்சிக்காரர் போல இருக்கு, அவரும் திருச்சிக்காரருங்கிறதால உள்ள விஷயமோ என்னமோ, இல்லை ரெண்டு பேரும் வேறு வேறு கட்சியில் பயணிக்கிறதால உள்ள வந்த பொலிட்டிக்கல் வெஞ்சன்ஸால் ஊந்தப்பட்டு இந்த மாதிரி trichy velusamy வந்து கண்டமேனிக்கு ரொம்ப கோவப்படுறாரு. ஒரு கருத்தை வந்து கருத்தால் வந்து எதிர்கொள்ள முடியாத ஒரு கோழையாட்டம், ரொம்ப வந்து ஒரு ஒரு ஆத்திரத்தில் போய் தஞ்சம் அடைகிறாரு. ஒரு அந்த ஆங்கர் கேட்குற நார்மலான கேள்வி கூட நார்மலாக பதில் சொல்லாமல் எரிஞ்சு விழுறது, கொஞ்சம் அசிங்கமான வார்த்தைகள்லாம் பயன்படுத்திலாம் பேசுகிறாருங்கிறத நம்ம பார்க்கும்போது இவர் வந்து அதை வந்து ஒரு கருத்தியல் ரீதியாக திருச்சி சிவாவை எதிர்கொள்ளவில்லை, அல்லது திமுகவை கலைஞரை இவங்க எல்லாமே வந்து ஒரு கருத்தியல் ரீதியாக அவர் எதிர்கொள்ளலை அப்படிங்கிறதா நமக்கு அதுலேருந்து மிக தெளிவாக தெரியுது. சரி, இப்போ வந்து trichy velusamy சொல்கிறதே கேட்போம். ஏன்னா இவர் மட்டும்தான் வந்து காமராஜருக்கு சொந்தம் கொண்டாட முடியுமா? இல்லை காமராஜரை முழுவதுமாக என்ன 24 ஹவர்ஸ் இவர் காமராஜரோட இருந்தாரா என்ன? ஸோ அவருடைய அரசியல் வாழ்க்கையை வந்து கலைஞரும் வந்து அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறாரு, திருச்சி சிவாவும் வந்து 2-3 தடவை அவர் பாராளுமன்ற நல்ல ஒரு பார்லிமெண்டேரியனாக இருக்கார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இப்போ இவருக்கு இவரை விட வயசு கம்மியாவோ இல்லை இவரை விட பின்னாடி அரசியலில் வந்தாருங்கிறதுக்காகவோ trichy siva என்ன ரொம்ப மட்டமானவராக போயிடுவாரா? ஸோ அவர் வந்து காமராஜரை வந்து விமர்சிக்க அவசியம் இல்லையா? முடியாதா? ஏன் முடியாது? இவர் எப்படி வந்து அரசியலில் இருக்காரு, அதே மாதிரி திருச்சி சிவாவும் அரசியலில் தான் இருக்கார். அதனால் இவருக்கு எந்த அளவு வந்து அவரை காமராஜரை பாராட்டி பேசக்கூடிய தகுதி இருக்குதோ அதே தகுதி வந்து காமராஜரை வந்து விமர்சிக்கிறதுக்கும் வந்து திருச்சி சிவாவுக்கு வந்து தகுதி இருக்குது. அதை ஏன் இவர் உணர மாட்டேங்கிறாருன்னு தான் நமக்கு ஒன்றும் புரியல. அந்த மாதிரியான ஒரு காட்டமாக பேசுகிறாரு. அதே மாதிரி kamarajar வந்து அவருடைய அந்த உடல் உபாதையை பற்றி தான் பேசுகிறாங்க. அது சம்மந்தமானதான் இந்த ஏசிங்கிறது. அதில் எதுக்கு அவர் மன்னிப்பு கேட்கணும்? trichy siva என்ன தப்பாக சொல்லிட்டார் உங்களுக்கு மன்னிப்பு கேட்கறதுக்கு? அவர் போகிற இடங்களுக்கு எல்லாமே வந்து இப்போ பங்களா டிராவலர்ஸ் பங்களாவில் வந்து என்ஹான்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான், ஏசி போட சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு இயல்பான நிகழ்ச்சி தான். ஸோ இதனால் வந்து kamarajar ஐ வந்து கொச்சப்படுத்துறது அர்த்தம் கிடையாது. kamarajar வந்து ஏழைகளுக்கு செஞ்சார் திட்டங்கள் மூலங்கிறத நம்ம ஒன்றும் நம்ம புறந்தள்ளலை. கல்வியிலையும் சுகாதாரத்திலையும் மற்றபடி வந்து வேலைவாய்ப்புகள்லையும் ஏழைகளுக்கு kamarajar நிறையா செஞ்சார். அவர் ஒரு தேசியவாதிங்கிற முறையில் செஞ்சிருக்கிறாரு. அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கை பிரகாரம் செஞ்சிருக்காருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதை நம்ம ஒத்துக்கிறோம். அந்த பாயிண்ட்டுக்கே நம்ம வரலை. ஆனால் அதுக்காக வேண்டி வந்து அவரை வந்து விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு திருச்சி வேலுசாமிக்கு அதிகாரம் கிடையாது, எந்த அதிகாரமும் கிடையாது. அதே மாதிரி வந்து trichy velusamy இப்போ பண்ணுறது வந்து இந்த கூட்டணியை முறிக்கிறதுக்காக ஏதோ ஒரு பர்சனல் அஜெண்டாவோட செயல்படுறாரோ அப்படிங்கிற மிக பெருத்த சந்தேகம் இருக்குது. மன்னிப்பு கேட்கலன்னா நான் விட மாட்டேன்னா அப்போ அது என்ன அர்த்தம்? அது வந்து முதல்வர் வந்து சொன்ன பிறகும் வந்து அதை நான் சோனியா காந்தியே சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், rahul gandhi சொன்னால் கூட கேட்க மாட்டேன், யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அந்த அளவு trichy siva உங்களை என்ன சொல்லிட்டாரு? திருச்சி சிவாவுடைய பர்சனல் விஷயத்தெல்லாம் கூட நான் வெளியிடுவேன்னா வெளியிடுங்க. இப்போ என்ன, இப்போ நம்ம அரசியலை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அரசியலை தான் நீங்கள் பேசணும். அப்போ உங்களுடைய பர்சனல் இஷ்யூஸை வந்து trichy siva சொன்னார்னா அது உங்களுக்கு ஓகேவா? பர்சனலாக எதுக்கு போகிறீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் கேட்குறேன், நீங்கள் இவ்வளோ ஒரு மூத்த அரசியல்வாதிங்கிறீங்க, அந்த காலத்துலேருந்தே காங்கிரஸ் கட்சியில் இருந்தங்கிறீங்க, kamarajar உடைய அடிப்படை தொண்டன்கிறீங்க, எல்லாமே சரி. அப்படி இருக்கும்போது நீங்கள் அவர் ஒரு கருத்தை வந்து அரசியல் கருத்தாக சொல்லும்போது நீங்கள் அந்த அரசியலாக தானே நீங்கள் அவரை எதிர்கொள்ளணும். அதுதானே ஒரு சரியான ஒரு அரசியலாக இருக்க முடியும். அதை விட்டுட்டு வந்து நீங்கள் அவருக்கு பர்சனலாக அவருக்கு பிடிக்கல, இல்லை திமுக உங்களுக்கு பர்சனலாக பிடிக்கலன்னா நீங்கள் வந்து kamarajar ஐ வச்சு திமுகவுக்கு கணக்கு தீர்க்கிறீங்களா? நீங்கள் என்ன ஏதாவது பழைய கணக்கு வழக்கு உங்களுக்கும் திமுகவுக்கும் தீர்க்க வேண்டிய கணக்கை இப்போ வந்து kamarajar ஐ வச்சு trichy siva மூலமாக தீர்த்துக்கிறீங்களா என்ன? அப்படி தான் நம்ம நம்பணும். அதுதான் அப்படி தான் நம்ம இதை இன்டர்பிரட் பண்ண முடியும். trichy velusamy பேசுகிறத பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணியை வந்து முறிக்காமல் விட மாட்டார் போல் இருக்கு. இந்தியா கூட்டணியை தமிழ்நாட்டில் நாசம் பண்ணுறதுக்கு ஜோதிமணி மாதிரியே trichy velusamy மாதிரியும் சில ஆட்கள் வந்து கிளம்பியிருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து யூடியூப்பில் உள்ள புகுந்து இதுதான் சந்தடி சாக்குன்னு சொல்லி பயங்கரமாக இந்த கூட்டணியை குழப்பறதுக்கு எல்லா வேலையும் செய்கிறாங்க. திருச்சி வேலுசாமிக்கு வந்து உண்மையிலே வந்து கட்ஸ் இருந்ததுன்னா அவர் என்ன பண்ணணும்னா அந்த காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே போயிடணும். ஏன்னா இப்போ இவ்வளவு பிரச்சனைகளோட எதுக்கு அவர் அந்த கட்சியில் இருக்கணும்? அவருக்கு தெரியுது இது ஒரு பிரச்சனையான கட்சி, இந்த கூட்டணி சரி வராது, திமுக உள்ளவங்க வந்து kamarajar ஐ வந்து மட்டப்படுத்திட்டாங்க, கேவலப்படுத்திட்டாங்க, அவரை வந்து ஏழைக்கு ஆதரவு இல்லாதவருங்கிற மாதிரி அவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வெளியே போயிடுங்க, வெளியே போய் நீங்கள் பிரச்சாரம் பண்ணுங்கள். நீங்கள் கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு எதுக்கு இந்த இந்தியா கூட்டணியை உடைக்கிறதுக்கான அனைத்து வேலைகளையும் திருச்சி வேலை செய்கிறாருங்கிறது தான் நமக்கு ஒன்றும் விளங்காத ஒரு விஷயமா இருக்குது. அந்த தனிப்பட்ட முறையில் வந்து அவர் வந்து திருச்சி சிவாவை பழிவாங்க வேண்டும் என்றால் அது தனியாக பண்ணிக்கணும், அது அவர்களுடைய உரிமை. ஆனால் அதை வந்து இந்த கூட்டணியில் இணைச்சி பேசுகிறது, கூட்டணிக்கு அந்த பலத்தை கெடுக்கிற மாதிரி பலத்தை குறைக்கிற மாதிரி பேசுகிறது, இல்லை kamarajar உக்கு பற்றி இவருக்கு தான் எல்லாம் தெரியும், இவர் தான் kamarajar உடைய முழு அரசியலையும் தெரிஞ்சவர்னு பேசுகிறது, அது ரொம்ப அரகன்ஸோட உச்சக்கட்டம் தான். அது இவருக்கு எந்த அளவு kamarajar ஐ தெரியுமோ அந்த அளவு வந்து திருச்சி சிவாவுக்கு வந்து கலைஞரை தெரியும், kamarajar ஐயும் தெரியும். ஸோ trichy siva ஒன்றும் சாதாரண ஆள் இல்லை, அவருமே வந்து அரசியலில் சின்ன பிள்ளையிலேருந்து வந்திருக்கிறவர் தான்.
அவருக்கு kamarajar பற்றி சுத்தமாக தெரியாதா என்ன? சரி, அவர் நேரடியாக பழகலன்னா கூட படித்து கூடமா தெரிஞ்சிருக்க மாட்டார். கட்சியில் இவங்க கட்சியில் ட்ராவல் பண்ணுறாங்க, எதிர் எதிர்க்கு அணியில் ட்ராவல் பண்ணியிருக்காங்க 67ங்கும்போது திருச்சி சிவாவுக்கு அது கூடமா தெரியாது. திருச்சி வேலுச்சாமிக்கு தெரிந்ததை விட திருச்சி சிவாவுக்கு அண்ணாவை பற்றியும் கலைஞரை பற்றியும் காமராஜரை பற்றியும் நல்லாவே தெரியும். ஸோ அவருடைய ஸ்பீச்சஸ்லேருந்து நமக்கு தெரியும். ஸோ trichy velusamy நினச்சிக்கூடாது தனக்கு தான் எல்லாம் தெரியும், தான் தான் எல்லாம் தெரிஞ்சவர், தான் சொல்கிறது தான் காமராஜரை பற்றி நியாயமாக இருக்கும் நேர்மையாக இருக்கும்லாம் சொல்லக்கூடாது. பல பல விஷயங்களில் வந்து அரசியலில் பல்வேறு ரியாக்ஷன்ஸ்லாம் நடந்திருக்குங்கிறத பார்க்குறோம். எமர்ஜென்சி டைமில் வந்து இதே இந்திரா காந்தி வந்து காமராஜரை வந்து பயங்கரமாக டார்ச்சர் பண்ணாங்கங்கிறது தெரியும். kamarajar வந்து ஒரு அண்டர் கிரவுண்டில் சிறை வைக்கப்பட்ட மாதிரி தான் இருந்தார் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும். எதிர்த்து பேசினார் இந்திரா காந்தியினுடைய அந்த எமர்ஜென்சியை வந்து எதிர்த்து பேசினார் kamarajar. அந்த டைமில் kamarajar போன்ற நிறைய தலைவர்களுக்கு வந்து இன்க்ளூடிங் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இவர் கலைஞர் தான் வந்து ஆதரவு கொடுத்தாரு. தமிழ்நாட்டு எல்லையை விட்டு வெளியே போகாமல் இருந்து பாதுகாத்தார் அப்படிங்கிறது தெரியும். அது அந்த டைமில் எமர்ஜென்சி பார்த்தவங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ கட்சியில் கருத்து வேறுபாடுகள் எப்படி இருந்தாலும், அது எதிர் அணியில் அவங்க செயல்பட்டாலும், எமர்ஜென்சி டைமில் வந்து காமராஜரை வந்து பாதுகாத்தவர் கலைஞர் தாங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த காலத்தில் எமர்ஜென்சியை உற்று நோக்கிறவங்க எங்களை மாதிரி ஆட்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி வந்து kamarajar வந்து எமர்ஜென்சியை விரும்பலை. அதை எதிர்க்கிறதுக்கு கலைஞருக்கு மன தைரியத்தையும் வந்து ஒரு பொலிட்டிக்கல் வில்லையும் கொடுத்தவர் வந்து kamarajar தான். நீ எதிர்த்து நில்லு, நீ எதிர்த்து பேசுறது நல்லது தான், நீ செய்கிறது நியாயம்தான் அப்படின்னு அந்த பொலிட்டிக்கல் வில்லை வந்து ஒரு ஆலோசனையாக kamarajar வந்து கலைஞருக்கு கொடுத்தாருங்கிறது அந்த டைமில் இருந்தவங்களுக்கு எல்லாமே தெரியும், நல்லா தெரியும். இது திருச்சி வேலுசாமிக்கு தெரியுமா தெரியாதா? அது தெரியாது. ஆனால் திருச்சி velusamy பேசுறது என்னமோ திமுக வந்து காமராஜரை கேவலப்படுத்தின மாதிரியும் அவரை ரொம்ப மட்டம் தட்டுன மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் கிடையாது. அரசியல் ரீதியாக கருத்து வேறுபாடுகள் இருந்தன. அந்த வேறுபாடுகளின் மூலமாக அவருடைய பிரச்சார முறை, பரப்புரை முறை எல்லாமே வந்து வேறு வேறு தான் இருந்தது. எதிர் எதிர் அணியில் தான் இருந்தாங்கிறதால அவங்களுடைய பிரச்சாரமும் எதிரணியாக தான் இருந்தது. ஏன்னா ரெண்டுமே எதிர் கட்சிகள் இல்லையா, எதிர் எதிர் துருவங்கள்லாம் அப்படி தான் பேசிக்குவாங்க. அதை வந்து பர்சனல் விஷயங்களோட முடிச்சு போட்டு பர்சனலாக வந்து காமராஜரை வந்து கேவலப்படுத்தினாங்க திமுக அப்படின்லாம் சொல்லக்கூடாது. எல்லாமே கொள்கை ரீதியான பிரச்சாரங்கள் தான். அதில் வந்து வேறுபட்டிருந்தாங்க அப்படிங்கிறதான் நம்ம சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஆக trichy velusamy திருந்த வேண்டும். அவர் திருந்தலைன்னா அந்த கூட்டணியை உடைச்சிட்டு தான் நான் வெளியே போவேன்னு சொன்னார்னா அதற்கான இழப்பு வந்து காங்கிரஸுக்கும் இந்தியா கூட்டணிக்குமே தானே ஒழிய திமுகவுக்கு அதற்கான வந்து பெரிய இழப்பு எதுவும் இல்லை. திமுக வந்து அது கொள்கை சார்ந்த கட்சி, அது ரொம்ப வருஷம் பல எதிர்ப்புகளை தாண்டி வந்த கட்சி. இதே காங்கிரஸ் அதிமுகவோட சேர்ந்துக்கிட்டு திமுக தோற்கடித்த காலம்லாம் இருக்குது, பழைய காலம். அதெல்லாமே திருச்சி வேலுசாமிக்கு நல்லா தெரியும். ஜெயிச்சதும் தெரியும் திருச்சி வேலுசாமிக்கு. அதனால் வந்து அவர் வந்து தன்னுடைய இந்த வந்து பப்ளிக்கில் வந்து கோவமாக பேசுறது, இந்த கூட்டணியை உடைக்கிற மாதிரி பேசுறது, இல்லை திமுகவே மோசம்னு பேசுறது, நான் திமுகவை பழி வாங்காமல் விட மாட்டேன்னு பேசுறது, இதெல்லாமே தேவையில்லாத ஒரு வேலை அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நம்ம தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அடுத்த அமர்வில் வேற ஒரு விடயத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.